அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் நிஜந்தன் Pandian's Homoeo கேர்லேருந்து. ஸ்ப்ளீனோமெகலி அண்ட் ஹெப்படோமெகலி, அதாவது மண்ணீரல் மற்றும் கல்லீரலுடைய அளவு பெரிதாகிறது, இல்லை அதோடைய வீக்கம் அப்படின்னு கூட சொல்லலாம். பொதுவாக குடிப்பழக்கத்தை தவிர்த்து எந்தவித தீய பழக்கமும் இல்லாமல் சில பேருக்கு இந்த மண்ணீரல் இல்லை கல்லீரல் வீக்கம் ஏற்படும். அது எப்படின்னு பார்த்துட்டோம்னா, உணவு பழக்க வழக்கத்தில் மாற்றம், சரியாக தூங்காமல் இருக்கிறது, கவலைப்படுறது, அதிகமான ரசாயனம் கலந்த மாத்திரைகள் நிறையா எடுத்துக்கிட்டே இருக்கிறது. ஸோ இதெல்லாம் ஒரு காரணமாக பார்க்கலாம். இதுக்கு ஹோமியோபதி மருத்துவத்தில் ஒரு நல்ல தீர்வு இருக்குது. அதை தவிர்த்து தற்காலிகமாக ஒரு சின்ன கை வைத்தியம் இதுக்கு நம்ம பண்ணலாம். ஒரு பங்கு கீழாநெல்லி இலை, அரை பங்கு பூண்டு, அரை பங்கு மிளகு, இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா அரைச்சி வச்சு ஒரு மாத்திரை வடிவத்தில் அதை உருட்டி வச்சுக்கணும். அதை இரவு நேரத்தில் அதை உலர்த்தி, அந்த நிலவில் உலர்த்தி காலையில் எடுத்து காலை மாலை இரண்டு வேளையும் நம்ம சாப்பிட்ட பிறகு ஒவ்வொரு உருண்டை இல்லை மாத்திரை மாதிரி பண்ணிட்டு அதை நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரணும். சாப்பிட்ட பிறகு ஒன்று ஒன்று எடுத்துக்கிட்டே வரணும் தொடர்ந்து. இதை பண்ணும்போது அந்த ஈரல் கல்லீரலாக இருக்கட்டும் இல்லை மண்ணீரலாக இருக்கட்டும், அதோடைய வீக்கம் குறையிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. தேவைப்படுறவங்களுக்கு இந்த குறிப்பை நீங்கள் பகிருங்க. நெக்ஸ்ட் ஒரு குறிப்பை வேறு ஏதாவது விஷயங்கள் வேறு ஏதாவது தொடர்பு தொடர்ந்து பார்ப்போம். நன்றி.